நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் மற்றும் கலைத்துறையில் ஜோதிடம் போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாக அரசியல் அரங்கில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் செய்தி திரு கமல்ஹாசன் அவர்கள் ஆளும் கட்சியின் மேல் சுமத்திய ஊழல் குற்றச்சாட்டு ஆகும். இதனால் உலக நாயகன் அரசியலுக்கு வருவாரா என்ற கேள்வி அனைவர் மனதிலும் எழுந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக திரு கமல் அவர்கள் தமது ட்விட்டர் பக்கத்தில் கூறியுள்ளதாக வெளியான செய்தி மேலும் விவாதத்துக்கு உரியதாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் ஊழலை எதிர்க்க உலகநாயகன் என்ன செய்யப் போகிறார் என்பதை அவரது ஜாதகம் மூலம் அறிந்து கொள்ளும் முயற்சியே இந்த பதிவு ஆகும். திரு கமல்ஹாசன் அவர்கள் மேஷ லக்னத்தில் பிறந்தவர். செவ்வாயின் ராசியான மேஷத்தில் பிறந்தவர்கள் போராட்ட குணம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். இவரது லக்னாதிபதி செவ்வாய் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்ப்பதால் தனது தொழிலில் பக்தி உள்ளவராக இருக்கிறார். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் தனது போராட்ட குணத்தால் அவற்றை சமாளித்து வெற்றி காண்கிறார். திரு கமல் அவர்கள் என்ன கூறினாலும் என்ன செய்தாலும் அது பலத்த கண்டனத்துக்கும் விமர்சனத்துக்கும் ஆளாவதற்கு காரணம் செவ்வாயின் பார்வைதான். மேலும் இவரது மேஷ லக்னத்தை சூரியன் சனி ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் எதிர்ப்புகள் என்பது இவரது வாழ்வின் ஒரு பகுதியாகவே மாறிவிட்டது. அந்த எதிர்ப்புகளே இவருக்கு வெற்றியின் படிக்கட்டுகளாகவும் அமைந்துவிட்டது. திரு கமல் அவர்களின் ஜாதகத்தில் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் எனப்படும் இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் தனது மற்றொரு வீடான துலா ராசியில் சூரியன் சனி என்ற இரு பகைவர்களிடையே அமர்ந்து அஸ்தமனமாகிவிட்டார். எனவே எவ்வளவு லாபம் வந்தாலும் அதனால் இவருக்கு பயன் ஏதும் இருக்காது. வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் அஸ்தமனமானதால் எந்த கருத்தை கூறினாலும் பிரச்சனைதான். அதிகாரமிக்க அரசியல் பதவிகளுக்கு காரணமான சூரியன் இவரது ஜாதகத்தில் நீசம் என்ற நிலையில் வலிமை இழந்து தனது பகைவனான சனியுடன் இணைந்து காணப்படுகிறார். ஆனாலும் ஆட்சி வலிமை பெற்ற சுக்கிரன் இவர்களுடன் நிற்பதால் அடுத்து ஆட்சி அமைக்க இருப்பவர்களுக்கு இவரது உதவி அவசியம் தேவைப்படும். மேலும் திரு கமல் அவர்கள் ஜாதகத்தில் சூரியன் குருவின் விசாக நட்சத்திர பாதத்தில் இருப்பதால் ஆட்சியில் அமரப்போகும் கட்சிக்கு ஆலோசனைகளும் உதவிகளும் செய்து முக்கிய சக்தியாக இருப்பார். தன்னை ஒரு கலைஞனாக முன்னிலைப்படுத்தவே கமல் விரும்புவார். அதிகார பதவிகளை விரும்ப மாட்டார். ஆனால் தனது நற்பணி இயக்கம் மூலமாக சமுதாயத்தில் நடக்கும் அநீதிகளை எதிர்த்து அரசியலில் தவிர்க்க இயலாத சக்தியாக விளங்குவார் என்பதில் சந்தேகம் இல்லை. கலைத்துறையில் ஜோதிடம் போன்ற எமது பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. தங்களின் ஜாதகத்தை கொண்டு குரு பெயர்ச்சி மற்றும் எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.